தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணம் பெற்றுக்கொண்டு வேலை வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டில் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் காலியாக இருந்த இரண்டாயிரத்து ஐநூறு பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டு அண்மையில் பணி ஆணை வழங்கப்பட்டது. இந்நிலையில் அமைச்சர் கே என் நேரு சகோதரர் தொடர்புடைய வங்கி மோசடி வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்த போது நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களில் சுமார் நூற்று ஐம்பது பேரிடம் தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணியாணை வழங்கியது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதில் அரசியல்வாதிகள் மட்டுமின்றி நகராட்சி நிர்வாக ஊழியர்கள் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கும் தொடர்பிருப்பதாக தெரிகிறது. ஆகையால் இதன் மீது விரிவான விசாரணை நடத்துமாறு டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியுள்ளது.
நகராட்சி நிர்வாகத்துறையில் நிரப்பப்பட்ட நேரடி நியமனத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் கே என் நேரு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முந்தைய ஆட்சி காலத்தைப் போலவே தற்போதும் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக தேர்வு நடத்தப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டு லட்சம் தேர்வர்கள் விண்ணப்பித்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் தேர்வு எழுதி ஒளிவு மறைவற்ற முறையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு இறுதியாக இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேர் சிறப்பாக பணிபுரிந்து வருகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இவ்வாறு களங்கம் கற்பிக்கும் முயற்சி எக்காலத்திலும் வெற்றி பெறாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு அவற்றை முறியடிக்க தேவையான அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மேற்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சிவகங்கையில் ஏரி கண்மாய் நிரம்பி உள்ளதால் இளைஞர்கள், சிறார்கள், பெண்கள் குளித்து மகிழும் ட்ரோன் காட்சி வெளியாகியுள்ளது. கனமழையால் சிங்கம்புணரி அருகே உள்ள ஏரி கண்மாய் நிரம்பி மறுகால் பாய்ந்து வருகிறது. அருவி போல் காட்சியளிக்கும் ஏரியில் பொதுமக்கள் குளித்து குதூகலித்து வருகின்றனர். பறவைகளின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு வெளிநாட்டு பறவைகளின் வரத்து அதிகரித்துள்ளது. நாகை மாவட்டத்தில் உள்ள கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் வெளிநாடுகளில் இருந்து பறவைகள் வந்து செல்கின்றன. Russia, Iran, Iraq, Ilangai, Siberia உள்ளிட்ட நாடுகளில் நிலவும் குளிரை போக்க கோடியக்கரைக்கு பறவைகள் வருகை தருகின்றன. தற்போது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் வெளிநாட்டு பறவைகளின் வரத்து அதிகரித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் டவுன் பகுதியில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் டவுன் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் சுற்றித் திரிவதால் பொதுமக்களிடையே அச்சம் எழுந்துள்ளது. இதனிடையே தெருநாய்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் நகர் பகுதியில் காட்டுப்பன்றி ஒரு பெண்ணை தாக்கும் அதிர்ச்சிகர காட்சிகள் வெளியாகியுள்ளன. அப்பகுதியில் உலா வரும் காட்டுப்பன்றி ஒரே நாளில் ஐந்து பேரை தாக்கியதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மனிதர்களை தாக்கும் காட்டுப்பன்றியை வனத்துறையினர் உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி உய்யகொண்டான் வாய்க்கால் அருகே பிடிபட்ட முதலையை காவிரி ஆற்றில் வனத்துறையினர் விடுவித்தனர். உய்யகொண்டான் வாய்க்கால் அருகே முதலை ஒன்று சுற்றித் திரிவதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. தேடுதல் வேட்டையில் ஏழு அடி நீள முதலையை கண்டுபிடித்த வனத்துறை அதனை காவிரி ஆற்று பகுதியில் பாதுகாப்பாக விட்டனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே விவசாய நிலத்தின் இணைப்பு வேலியில் சிறுத்தை ஒன்று சிக்கியிருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த விவசாயி உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தி வேலியில் இருந்து மீட்டனர். பின்னர் சிறுத்தைக்கு ஏற்பட்ட சிறு காயங்களுக்கு மருந்து கொடுக்கப்பட்டு ஆண்டிப்பட்டி ரிசர்வ் வனப்பகுதியில் பாதுகாப்பாக விடுவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.